ஆகணும். அதற்கு ஒரே வழி, நீங்கள் காலையில் எழுந்திருத்த போது யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் சொல்லுங்க. யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் 33 தடவை ஓதணும். 13 சலவாத்து ஓதிட்டு தொழிலுக்கு போங்க. ஒரு காணி வாங்கணும், 33 தடவை ஓதணும். 13 சலவாத்து ஓதிட்டு காணிக்கு போங்க, வாங்க போங்க. வியாபாரத்துக்கு போறீங்க, அது சனிக்கிழமையா இருக்கட்டும் புதன்கிழமையா இருக்கட்டும் மற்ற நாளா இருக்கட்டும், அந்த வியாபாரத்துக்குள்ளே நுழையும் போது நீங்கள் யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் 33 தடவை ஓதணும். சலவாத்து ஆரம்பத்திலும் முடிவிலும் 13 சலவாத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிட்டு போங்க. அந்த வியாபாரம் வெற்றியாகும், அந்த தொழில் வெற்றியாகும். உங்க பிள்ளைக்கு நீங்க பாக்குற மாப்பிள்ளை நல்லவராயிருப்பார், உங்க பையனுக்கு பாக்குற பொண்ணு நல்லதா அமையும். என் காரியம் அத்தனையும் சக்சஸ் ஆகுவதற்கு உங்க புள்ள இன்னைக்கு எக்ஸாமுக்கு போறாரு, 33 தடவை யா ஃபத்தாஹ் ஓதிட்டு போக சொல்லுங்க. அந்த